மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க மிக முக்கியமான விஷயம் வாழ்க்கை பிறப்புங்கிற ஒரு கோட்ல ஆரம்பிக்குதா இல்லையா அந்த பிறப்புங்கிற கோட்ல ஆரம்பிச்ச மாதிரியே மறுபடியும் மரணம்ங்கிற அதே கோட்ல வந்து முடியும் பிறக்கும்போது எப்படி ஒண்ணும் இல்லாம வந்தானோ அது போ அது போல மர்ணிக்கும் போதும் ஒண்ணுமே போயிருவான் அவனுடைய செல்வம் சொத்து குடும்பம் குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணும் அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இறை தூதர் இந்த மூன்று செயல்களை நீங்க உலகத்துல வாழும் போதே விதை போடுங்கன்னு சொன்னாங்க அது பின்னால நீங்க அறுவடை செய்வீங்க நீங்க மரணிச்சதற்கு பிறகும் உயிரோட வாழ்வீங்க அதன் காரணமான்னு சொன்னாங்க அந்த மூன்று விஷயம் என்ன தெரியுமா முதல் விஷயம் இறைவன் உங்களுக்கு செல்வம் கொடுப்பான் பிறருக்கு இந்த உலகத்திலேயே கொடுத்து உதவுங்க அதன் மூலமாக ஒருவன் பலன் பெற்றிருந்தால் அதன் மூலமாக இன்னொருவன் பலன் பெற்றிருந்தால் அந்த தொடர் நன்மை உங்களுக்கு வந்தடையும் சொன்னாங்க இரண்டாவது இறைவன் உங்களுக்கு கல்வினு கற்றுக் கொடுப்பான் எதுவா இருந்தாலும் சரி ஒரு எழுத்தா இருந்தாலும் சரி அது பிறருக்கு பலன் பெற கற்றுக்கொடு அதன் மூலமாக அவன் பலன் பெற்றிருந்தால் அதன் மூலமாக பலன் பெற்றிருந்தால்

அவர் மரணித்ததற்கு பிறகும் அதை அறுவடை செய்து கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டே இருப்பார் இந்த உலகம் அழியும் உரைன்னு சொன்னாங்க